பண்றது?
அரவிந்த், நான் உங்கள்கிட்ட வர அதுக்கு முன்னாடி இந்த சர்வே முடிவு ஒன்று பார்த்தலாம். இன்றைய தலைப்பில் நம்ம எடுத்தது ரெண்டு பேருடைய கருத்தை நான் கேட்கிறேன். இன்றைய தலைப்பில் எடுக்கப்பட்ட யூடியூப் சர்வேல 2024 மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் வெற்றி கணக்கை தொடங்குவோம் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு, சாத்தியமற்ற கணக்கு அப்படிங்கிறதுல 37,000 பேர் வாக்களிச்சதுல 40% பேர் நம்பிக்கையின் வெளிப்பாடு, சாத்தியமற்ற கணக்குன்னு 60%. அரவிந்த், உங்களுடைய நிறைவு கருத்தாவை நீங்க பதிவு பண்ணிடலாம். எஸ்,
கார்த்தி செல்வன் சார், இது நாராயண் திருப்பதி என்னோட சித்தாந்தத்தை பத்தி ஏதோ பேசினாரு. I know it's personal remark, நான் ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும். Hindu,Muslim இரு சமூகத்துக்கு கலவரத்தை தூண்டி ரத்தக்கரை படிந்த சித்தாந்தம் என்னோட சித்தாந்தம் கிடையாது. அந்த சித்தாந்தத்துக்கு நான் என்னைக்கு ஆதரவு அளிக்க மாட்டேன். அதை நான் பெருமையாகவே எடுத்துக்கிறேன். அதனால அதுக்கான ரெஸ்பான்ஸ் நான் அவருக்கு கொடுக்க விரும்புறேன், அது கொடுக்கணும். இரண்டாவது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏதோ சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி பேசினவர் சொன்னாரு, இந்த மாதிரி காங்கிரஸ் செய்த தவறுகளை எல்லாம் தான் பிரதமர் சொன்னாருன்னு. காங்கிரஸ் எந்த இடத்துலயுமே 70 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எந்த இடத்துலயுமே இந்துக்கள்கிட்ட இருந்து தாலி எடுத்து இஸ்லாமியர்களுக்கோ முஸ்லிம்கோ கொடுக்கல. அதே மாதிரி ரெண்டு எருமைகள் இருந்தா ஒரு எருமையை எடுத்து கொடுக்கல.
நேஷனலைசேஷன்லாம் வந்து சார்
எனவே ஒரு மியர் ரெட்டாரிக்கா
வர நிறைவு
ஒரே ஒரு நிமிஷம்,
ஒரு எதையுமே போலரைசேஷன் மட்டுமே வச்சு ஒரு
கருத்து பேசுறேன்.
பேங்க் நேஷனலைசேஷன் ஆக்ட்லாம் அப்புறம் எங்க இருந்து வந்தது?
கேம்பெயின் மட்டுமே தான் நடத்திட்டு இருக்காங்க. இதை தான் 2014ல இருந்து நடத்துனாங்க.
ஷாபானு அவர்கள் என்னன்னு தெரியுமா அரவிந்த்?
2019 புல்வாமா போலரைசேஷன் நடந்துச்சு. 2024 போலரைசேஷனுக்கு எந்த சப்ஜெக்டுமே இல்லாத இவங்க நடத்துறாங்க.
ஷாபானு அவர்கள் என்னன்னு தெரியுமா? அந்த
இப்ப கேள்வி என்னன்னா, 400 சீட்டுக்கு அதிகமா பாஜக ஜெயிக்கும் நாடு முழுவதும், தமிழகத்துல அதிக சீட்டு ஜெயிப்பாங்கிறது தான் சப்ஜெக்ட்.
எஸ் எஸ்,
அப்ப என்னன்னா, இது ஒரு மியர் ரிட்டாரிக்கா தான் தெரியுது. இதே 400 சீட்டு ஜெயிப்போங்கிறத முதல் கேம்பெயின்ல சொன்ன, இதே முதல் பேஸ்ல சொன்ன பாஜக தற்போது அந்த கேம்பெயின்ல என்ன பயன்படுத்தல, ஏன் அது பயன்படுத்துறது இல்லைன்னு நாராயண திருப்பதியே சொல்லுவார்.
ஓகே. இந்த பேட்டியிலே அதை தான் ரீகால் பண்றாரு சூர்யா. உங்களோட நிறைவு கருத்து கேட்கலாம். இது ஒரு கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் அடுத்த 5 கட்ட தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறதா இதை பார்க்க வேண்டியிருக்கேன்.
அடிப்படையில் ரெண்டு மூணு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
ஓகே, எஸ், சொல்லுங்க.
ஒன்று, சாம் பிரிட்டோவினுடைய கருத்தை நாங்கள் இன்டர்பிரேட் பண்ணி சொல்றோம், அது எங்களுக்கு அவசியம் அப்படின்னு வலதுசாரி தரப்புல சொல்றாங்க.
ம் ம் ம்
சாம் பிரிட்டோ ராகுல் காந்தியினுடைய அப்பாவுக்கு நண்பராக இருந்தவர். அவர் யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் இங்க இருக்கிறதோட கம்பேர் பண்ணி பேசுறார்.
சரி, ஓகே. இந்தியாவில் பரிசீலிக்கலான்னாரு.
இல்ல சொல்றேன்,
காங்கிரஸோட ஓவர்சீஸ் பிரசிடென்ட்,
ம் ம் சரி.
அப்படி அதாவது இல்ல ஒரு
காங்கிரஸோட ஓவர்சீஸ் பிரசிடென்ட் சார், அவர் வெறும் நண்பர் மட்டும் கிடையாது, காங்கிரஸோட ஓவர்சீஸ் அணியோட பிரசிடென்ட் அவர்
ஆனா அறிக்கையில் இல்லைங்கிறாங்க. காங்கிரஸ் அறிக்கையில அது சொல்லப்படலை, வாக்குறுதியில சொல்லப்படலை.
நிமிஷம். இப்ப நீங்க சாம் பிரிட்டோவினுடைய கருத்தை வந்து காங்கிரசினுடைய கருத்தாக, காங்கிரஸ் தலைவருடைய கருத்தாக நீங்க ரிஃப்ளெக்ட் பண்றீங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் வந்து பரகால பிரகலாத சொல்றாருல்ல, மோடி ஒரு சர்வாதிகாரி, அப்ப நீங்க இது பிரச்சனை இல்லைல்ல சார்.
அவரோட தனிய ஐடியாலஜி ஒன்று இருக்கு சார், அவருடைய கொள்கை வரல சார்.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா ரிலேட்டிவா இல்லாத
சார். அவர் கட்சி பொறுப்புல இல்ல, இவர் கட்சி பொறுப்புல இருக்காரு.
சரி,
இன்னைக்கு சூர்யா அவர்கள் ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு சூர்யா அவர்கள் நீங்க வந்து ஒரு கருத்து சொன்னா திமுக அது கருத்து இல்ல அப்படின்னு சொல்ல
விஷயங்களை நீங்க ரிலேட் பண்ணும்போது அடுத்து வரேன், நான் வரேன், அடுத்து வரேன், நான்
சுப்பிரமணிய சாமி சொல்றதை
முடியுமா?
அடுத்து வரேன், நான் அடுத்து வரேன், அடுத்து வரேன், அடுத்து அதாவது பரகால பிரகலாதன் வந்து மோடி சர்வாதிகாரி திருப்பி வந்தா பேரழிவுன்னு சொல்றாரு, அதை ஏத்துக்க முடியுமா?
ஏத்துக்கிறீங்களா? அவர் கட்சியில் இருக்காரு. சரி, ரைட், அதை தாண்டி வாங்க. உங்க மேலான குற்றச்சாட்டுகள் ஏதாவது பதில் சொன்னா சொல்லுங்களேன், நிறைவு பண்ணுங்க வாங்க.
அடுத்தது இவங்க வந்து இஸ்லாமியர்களை நாங்க பெருமளவு அதிகாரப்படுத்துறோம், அவர்களை கட்சியில வச்சு பாதுகாக்கிறோம் சொல்றாங்க. ரெண்டு இன்சிடென்ட் அடுத்தடுத்த வாரங்கள்ல நடக்குது சார். ஒன்னு வந்து ஒரு இஸ்லாமியர், அதாவது ராஜஸ்தான்ல பிரதமர் பேசின விஷயம் வந்து ஒரு டிவிசிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஒரு மூத்த இஸ்லாமிய நிர்வாகி, பாஜகவை சேர்ந்த நிர்வாகி, அவர் அடுத்த நாள் கட்சி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், இது டிவிசிவ் ஸ்டேட்மெண்ட். அடுத்த நாள் கட்சியை விட்டு நீக்கப்படுறார், மூணாவது நாள் கைது செய்யப்படுகிறார். ஆனால் ஏப்ரல் 24, 2024 பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆலோசகரை என்னோடு விவாதத்துக்கு அனுப்புங்க. நிர்மலா சீதாராமனை பொருளாதாரம் குறித்து விவாதத்துக்கு அனுப்புவது என்பது கழுதையை பாட்டு பாட அனுப்புறதுக்கு சமம் அப்படின்னு நான் சொல்லல, சுப்பிரமணிய சாமி சொன்னார்.